ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் கலை திருவிழா நடக்க போகுது. கலை திருவிழாவில் நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து வில்லுப்பாட்டு பாட போகிறோம். அந்த வில்லுப்பாட்டை உங்களுக்கு பாடி காமிக்கிறோம். அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே, கைபேசிய பாடுகிறோம் நீங்கள் கனிவுடனே கேளுங்களே. அளவன்குடி போச்சுதுன்னா அமிர்தம் கூட நஞ்சுதாங்க. அளவன்குடி போச்சுதுன்னா அமிர்தம் கூட நஞ்சுதாங்க. அழகான செல்ஃபோனும் அதுவும் போல ஒன்று தாங்க. அழகான செல்ஃபோனும் அதுவும் போல ஒன்று தாங்க. தீங்கு நினைக்கும் விஷயங்களை நிறைவாக காட்டுது. தீங்கு நினைக்கும் விஷயங்களை நிறைவாக காட்டுது. தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது. தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது.
கண்.
காதில் வைத்த போனை பேசி கதை முடிந்தே போகுது. காதில் வைத்த போனை பேசி கதை முடிந்தே போகுது. காதில் வைத்த போனை பேசி கதை முடிந்தே போகுது. அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே. அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. ஆன்லைனில் சுதாடி ஆண்டியாக ஆக்குதுங்க. ஆன்லைனில் சுதாடி ஆண்டியாக ஆக்குதுங்க. ரத்தம் சிந்தி சேர்த்த காசை, ரத்தம் சிந்தி சேர்த்த காசை அட்டை போல உரியுதுங்க. அட்டை போல உரியுதுங்க. படிக்கும் பாடம் இதுல தானே பாடம் திட்டமாடுது. படிக்கும் பாடம் இதுல தானே பாடம் திட்டமாடுது. பார்த்து பார்த்து கண்ணும் காதும் பாதிப்பு தான் ஆகுது. பார்த்து பார்த்து கண்ணும் காதும் பாதிப்பு தான் ஆகுது. எனக்கு செல்போனே வேணும்னு சின்ன பிள்ளை கேட்குது. எனக்கு செல்போனே வேணும்னு சின்ன பிள்ளை கேட்குது. எனக்கு செல்போனு வேணும்னு சின்ன பிள்ளை கேட்குது. அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே. அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. பேண்ட் பையில் வைப்பதாலே மலட்டு தன்மை ஆகுதுங்க. பேண்ட் பையில் வைப்பதாலே மலட்டு தன்மை ஆகுதுங்க. சட்டை பையில் வைப்பதாலே இதயம் உள்ளே நோகுதுங்க. சட்டை பையில் வைப்பதாலே இதயம் உள்ளே நோகுதுங்க. பயன்படுத்தும் நேரத்தையே பாதியாக மாற்றுங்க. பயன்படுத்தும் நேரத்தையே பாதியாக மாற்றுங்க.
பசி வந்த வேலை மட்டும் சோறு போல ஆக்குங்க. பசி வந்த வேலை மட்டும் சோறு போல ஆக்குங்க. அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே. அலைபேசி அன்பர்களே எங்கள் அறிவுரைய கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களே. அக்கறையா பாடுகிறோம் அன்புடனே கேளுங்களே. நீங்க அன்புடனே கேளுங்களே. நீங்க அக்கறையா கேளுங்களே. நன்றி.